நீ படிதாண்டா பத்தினியும் அல்ல, நான் முற்றும் துறந்த முனிவனும் அல்ல. நாடாவை அவிழ்த்து பாவாடை விரித்து பார் தெரியும், அங்கேதான் திராவிடம். நான் சட்டசபையிலேயே எந்த பள்ளிக்கூடத்துல காமராஜ் ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி 7% மக்கள் படிச்சவங்க. காமராஜ் வந்து அவருடைய ஆட்சியில 37% மக்கள் படிச்சான். சேலம் தாதம்பட்டியில அவருடைய வீட்டுல இருந்த 500 தென்னை மரத்தை வெட்டி போட்ட பெரியார், அவர்கிட்ட நான் படிச்சேன். நாகம்மா மனைவி, கண்ணம்மா சகோதரி, மது கடைகள்ல போய் நின்று அண்ணா குடிக்காத, தம்பி குடிக்காத, ராஜா குடிக்காதன்னு நிப்பாங்களாம். இந்த போற குடிகார பையன் வேட்டி அவுத்து அம்மனமா இருக்கிற மாதிரி காட்டா பொம்பளை விலகி போயிடுவான்னு அப்படிலாம் பண்ணான்னு படிச்சிருக்கிறோம். தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எழுப்ப முடியாதுன்னு சாதாரணமா சொல்லுவாங்க. அத மாதிரி ஒரு அரசு என்பது மக்கள் அரசாக, மக்கள் நல அரசாக இருந்தால் இது மாதிரி பேச வேண்டியதோ, கூட வேண்டியதோ, ஊர்வலம் விட வேண்டியதோ, உண்ணாவிரதம் இருக்க வேண்டியதோ எதுவுமே இருக்காது. அது மக்கள் நல அரசு. அப்படி என்ற அரசு இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 1971 கருணாநிதி கையெழுத்து போட்டு ஆட்சிக்கு வந்த அன்றோடு முடிஞ்சு போச்சு. மக்கள் நல அரசு என்ற தமிழ்நாட்டினுடைய வாய்ப்பு அரசு, அரசியல் இயக்கம், கட்சி என்று ஆரம்பிக்கும் போது நீதி கட்சியில் தொடங்கி காலமெல்லாம் நடந்து கடைசியில காமராஜ், ராஜாஜி, ராஜாஜிக்கு பிறகு காமராஜர், அப்படி வந்து பக்தவச்சலம், அதுக்கு அடுத்தது அண்ணாதுரை, அவர்களோட முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு நடக்கிறது எல்லாமே தில்லு முள்ளு, ஒழுங்கு கிடையாது. நான் இங்க வரும்போது இது ஏதோ நாங்க ஒரு போன 3ஆம் தேதி ஆளுநர் மாளிகை நோக்கி பயணம் பண்ணி என்னமோ பண்ணணும் இந்த மது ஒழிப்புக்குன்னு அவரு ஏற்பாடு பண்ணாரு. அதுலயும் வந்திருந்தேன். அப்ப பேசணும், அந்த மண்டபத்தில் கொண்டு போய் அடைச்சு வச்சுட்டாங்க போலீஸ்காரங்க. நாம தயவு செய்து தெரிஞ்சுக்கணும், எல்லாருக்கும் முழுமையா தெரியுமோ என்னமோ, ஆனா தெரியும். ஒரு ஆட்சி என்பதும் அரசு என்பதும் நாடு என்பதும் இங்க பொறுத்த வரைக்கும் இந்தியா தான், இந்திய நாடு தான். நீ தமிழ்நாடுன்னு பேர் வச்சிக்கலாம், கருணாநிதி நாடுன்னு கூட பேரை மாத்திடலாம், அதெல்லாம் எது வேணாலும் செய்யலாம். ஆனால் இந்த நாடு என்பது இந்த அரசியலமைப்பு சட்டம் இருக்கிற வரைக்கும் இந்திய நாடு தான், இந்திய அரசு தான், பாராளுமன்றம் தான். நாம் நல்ல வாய்ப்பாக அவர் அர்ஜுன் சம்பத் ஐயா அங்க வந்திருக்காங்க. டெல்லியோட நல்ல தொடர்புல இருக்கிறவங்கன்னு நம்புறோம், இருக்காரு. அதனால இந்த ஆட்சி என்பதும் அரசு என்பதும் இங்க இருக்கிற கோடு, இந்த கேடு அந்த கேடு, இவன் சத்தான் அவன் சத்தான், 10 லட்சம் கொடுத்தான், இன்னும் 20 லட்சம் கொடுக்குறான்னு அடுத்து வருவேன், இந்த மாதிரி இது எல்லாம் நடந்துகிட்டே தான் இருக்கும் இந்த நாட்டில். அதை ஒழிக்க படணும்னு சொன்னா இந்திய பேரரசு, பல நாடுகளை கொண்ட இந்திய பேரரசுக்கு ஆட்சி செய்கின்ற, அது காங்கிரஸா இருக்கலாம், பிஜேபியா இருக்கலாம், அல்லது வேற எந்த கட்சி நாளைக்கு வரலாம். ஆனால் அதை சாதிக்கக்கூடிய சக்தியும் வலிமையும் அந்த ஒன்றிய அரசுக்கு மட்டும்தான் உண்டு. ஒரு வாய்ப்பாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பல பகுதிகள் இருந்தாலும் வழிகாட்டு முறைகள் என்று ஒரு பகுதி இருக்கு. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல கைடிங் பிரின்சிபிள் அப்படின்னு ஒண்ணு அடிச்சு வச்சிருக்காங்க. அதுல பல வேலைகள் அரசு செய்யணும், இதை செய்யணும் அதை செய்யணும் நமக்கு முன்னாடியே கோரிக்கை கொடுத்து வச்சிருக்காங்க. அரசியலமைப்பு சட்டத்திலே இருக்கு. அதுல ஒன்று இந்திய முழுமையும் மது ஒழிப்பு வேண்டும் அப்படின்னு இருக்குது. அது சம்பத்தையாவுக்கு நல்லாவே தெரியும், பலமுறை பேசியிருப்பாங்க. இந்த கூட்டத்தின் வழியா சுருக்கமா நான் சொல்றதுக்கு ஒரே காரணம், சம்பத்தையா நான் கட்சியே பேசவில்லை. நான் கட்சிக்கு இந்த அங்க நிறுத்துவோம் இங்க நிறுத்துவோம், அந்த அமைச்சர்களுக்கு எதிர்ப்பா போட்டி போட்டு நிறுத்துவோம், அதெல்லாம் ஒன்னும் கதைக்கு ஆகாது. விக்கிரவாண்டியில தான் நிறுத்தினாங்க. இப்பதான் கள்ளச்சாராயம் அங்க சந்து செத்தாங்க. அப்படியே மாறிடும்னு நினைச்சோம், ஒண்ணுமே மாறலையே. அந்த மந்திரம் பூரா அவங்க கிட்ட இருக்குது. அதனால அதெல்லாம் நடக்காது. இந்த தமிழ்நாடு அரசு என்பது குடியாரன் எப்படி போதையில மயங்குவானோ அதை விட இவங்க ஆட்சியாளர்கள் இருக்காங்க. அந்த சூழ்நிலையில் ஒரே ஒரு வாய்ப்பு இருக்குமே ஆனால் நம் நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு, இந்திய தேசம் முழுமைக்கும் ஒரே நாடு, ஒரே மக்கள், ஒரே ஆட்சி, ஒரே குடியுரிமை எல்லாம் சொல்றாங்க. நல்லது, மகிழ்ச்சி தான். அப்போ இதை இந்த இப்போது இருக்கிற நடுவண் அரசு முழுமையா மனசோர எடுத்துக்கிட்டா தமிழ்நாட்டுல மலரும், கட்டாயம் மலரலாம். மலரும்னு நான் உறுதி இல்லை, மலரலாம். இந்த தமிழ்நாட்டுக்கு ஓடின ரயில் 40 வருஷத்துக்கு முன்னாடி, 50 வருஷத்துக்கு முன்னாடி ஓடின ரயில் தான் இன்னைக்கு வரைக்கும் ஓடுது. 2 வந்தே பாரத் ஏதோ போகுதுன்னு நினைக்கிறேன். சாதாரண மக்கள் பயணம் பண்ண முடியாது, ரிசர்வ் பண்ணாதான் போகலாம். எவன் ரிசர்வ் பண்ணுவான்? ஆறாம் முறை வேற பிரச்சனை இல்லாதவன் ரிசர்வ் பண்ணிட்டு போவான், மற்றவன்லாம் போக முடியாது. அதனால இந்த மைய அரசு என்பது எவ்வளவோ ரயில் எங்கெங்கேயோ விடுறாங்கிற பட்சத்துல தமிழ்நாட்டுக்கு 10 ரயிலை விடுங்க, 10 தொழிற்சாலையை நடத்துங்க. யாரு அந்த எய்ம்ஸ் மருத்துவமனை மதுரையில நட்டாச்சு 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 நடக்குதுங்கிறாங்க. இன்னும் ஒரு செங்கக்கல்ல கூட வைக்கலன்னு ஊர் பிரச்சாரம் போய்கிட்டே இருக்கு. இது மாதிரி சூழ்நிலையில் இங்க ஒன்றும் செய்யறதுக்கு ரொம்ப சிரமம். அதனால் சம்பத் ஐயா அவர்கள் இங்க வந்ததால அதை சொல்ல வரேன். அவர் மற்ற இடத்துல சொல்லுவோம், எழுதுவோம், அது வேற விஷயம். அவர் வாய்ப்பு எப்படி இருக்குதோ அதையெல்லாம் பயன்படுத்தி டெல்லிக்கு சொல்லி, பிரதமருக்கு சொல்லி, நிர்மலா அம்மாவுக்கு சொல்லி, அப்படியெல்லாம் சொல்லி இந்த நாடு முழுமைக்கும் ஒரு தீர்வு வேணும். தமிழ்நாட்டுக்காரனுக்கு மட்டுமல்ல, ஆந்திராக்காரனுக்கு, கர்நாடகாக்காரனுக்கு, பீகார்காரனுக்கு எல்லாருக்கும் வேணும். அப்படி ஒரு முயற்சியை செய்ய வேண்டும் என்று சுருக்கமாக கூறிக்கொள்கிறேன். அது அவருக்கு அதோட முடிஞ்சு போச்சு. இந்த நாட்டில் அரசன் என்பவன் ஆண்டுகிட்டே இருந்தான் வெள்ளைக்காரன் வரைக்கும் அரசு தன்மை. அதுக்கு பிறகு மக்களாட்சி, மக்களால் மக்களுக்காக மக்களே நடத்துகிற ஆட்சின்லாம் சொல்லிக்குவான். ஆனா எந்த மக்களுக்காக எந்த ஆட்சியும் இல்லை. அப்போ ஒரு ஆட்சி என்பது தொடர்ந்து ஆட்சியில் இருக்க வேணும். யாருடைய இந்த மாதிரி பேசுறது, எதிர்கட்சி பேசுறதெல்லாம் தூக்கி அதெல்லாம் ஒன்றும் பயன் இல்லை. தொடர்ந்து நீ ஆளலாம்னு ஒருத்தன் சொன்னான். மனு என்பவன் அர்த்த சாஸ்திரத்துல தெளிவா சொல்லியிருக்கிறான், படிச்சு பாருங்க. ஒரு ஆட்சியாளன் எந்த எதிர்ப்பும் இல்லாமல், எந்த சிக்கலும் இல்லாமல், எந்த கஷ்டமும் இல்லாமல் பரம்பரையா தொடர்ந்து ஆளலாங்கிறதுக்கு அவன் மூணே மூணு சொன்னான். ரோடு போட வேண்டாம், பள்ளிக்கூடம் கட்ட வேணாம், மருத்துவமனை கட்ட வேணாம், நீ எதுவுமே பண்ண வேணாம்டா, மூணே மூணு தான் செய்யுன்னு சொன்னான். என்ன சொன்னா? முதல் வேலை சூதாட்டத்தை நாடு பூரா ஃப்ரீயா விடு, அது பாட்டு ஃப்ரீயா நடக்கணும், எந்த தடையும் இருக்கக்கூடாது. அது ஒண்ணு. ரெண்டாவது, அதுல விலைக்கு நிக்கிறவன் பாதி பேர் நிப்பான், பாதி பேர் சூதாட்டம், மிச்சம் பாதி பேருக்கு சாராய கடையை விடு, அதான் நாடு பூரா விட்டுடு, மது கடையை நாடு பூரா விட்டுடணும், எந்த தடையும் இருக்கக்கூடாது. 100க்கு 80 பேர் 90 பேர் அதுல போயிடுவான். அதுலயும் சில பேர் முழிச்சுக்கிட்டு இருந்தான்னா, விலகி இருந்தான்னா விபச்சாரத்தையும் நாடு பூரா விடு. இந்த மூணை செய்தா போதும் ராஜா, நீ வேற ஒண்ணுமே செய்ய வேணாம் ராஜா. நீ பரம்பரையா நீ அப்ப மவன் மகள் பேரன் பேத்தி கொள்ளு பேரன் எல்லாரும் ஆட்சிதான், எந்த தடையும் எவனாலும் பண்ண முடியாதுன்னு சொன்னான். அத யார் படிச்சாங்களோ, யார் புரிஞ்சுக்கிட்டாங்களோ, யார் தெரிஞ்சுக்கிட்டாங்களோ, கருணாநிதி மட்டும்தான் அதை சரியா படிச்சு தெரிஞ்சுக்கிட்டாரு. அவர் ஒரே ஆளுதான் கரெக்டா பார்த்தாரு. என்ன திட்டம் அந்த திட்டம் பராசக்தி வசனம் மனோகரா அதெல்லாம் வேற. ஆனா ஆட்சிக்கு 71ல வந்து பெரும்பான்மை பிடிச்ச உடனே வழி திட்டம் போட்டார், படிப்படியா போட்டார். எம்ஜிஆர் கருணாநிதிக்கு ஆதரவு, கருணாநிதி எம்ஜிஆருக்கு ஆதரவு. திரைப்படத்துல அப்படி வளர்ந்தவர் தான். அவருக்கே ஆப்பு வச்சார், எம்ஜிஆருக்கே ஆப்பு வச்சார். எல்லாருக்கும் தெரியும், அதை பேச வேண்டிய அவசியம் இல்லை. அப்படிப்பட்ட ஆள் கொஞ்சம் கூட ஈரோட்டு பள்ளிக்கூடத்துல படிச்சேன், காஞ்சி பல்கலைக்கழகத்துல படிச்சேன். என்னடா ஈரோட்டுல படிச்சேன்? ஈரோட்டு பள்ளிக்கூடம்னா பெரியார் பள்ளிக்கூடத்துல படிச்சாராம். எந்த பெரியார்? சேலம் தாதம்பட்டியில அவருடைய வீட்டுல இருந்த 500 தென்னை மரத்தை வெட்டி போட்ட பெரியார், அவர்கிட்ட நான் படிச்சேன். நாகம்மா மனைவி, கண்ணம்மா சகோதரி, மது கடைகள்ல போய் நின்று அண்ணா குடிக்காத, தம்பி குடிக்காத, ராஜா குடிக்காதன்னு நிப்பாங்களாம். இந்த போற குடிகார பையன் வேட்டி அவுத்து அம்மனமா இருக்கிற மாதிரி காட்ட பொம்பளை விலகி போயிடுவான்னு அப்படிலாம் பண்ணான்னு படிச்சிருக்கிறோம். அப்படிப்பட்ட 500 தென்னை மரங்களை காந்தி சொன்னாருங்கிற ஒரே காரணத்துக்காக வெட்டி போட்ட பெரியார், காங்கிரஸ்ல இருந்தவர், நாட்டுப்பற்றோடு இருந்தவர், கதரை வித்து தோல் வலிச்சவர், அவர் மக மனைவி எல்லாம் கதர் தான் கட்டிக்கணும் அப்படிலாம் பண்ணவர், அவ்வளவு பெரிய கோடீஸ்வரர். அடுத்தது அண்ணாதுரை, யாரு? காஞ்சி சர்வகலாயில படிச்சார், பல்கலைக்கழகம் ரொம்ப படிச்ச, நல்லது தானே. அண்ணாதுரைகிட்ட கேட்டாங்க ஆட்சிக்கு வந்தபடி உடனே, எப்பா பணம் இல்லையே, என் ஆட்சி நடத்த பணம் இல்லையே, நீ என்ன பண்ண போற அப்படின்னு கேட்டான். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா, நீ மதுவை விட்டு விடு, நாட்டுல உனக்கு வேணுங்கிறபடி ஆட்சி நடத்துறது பணம் கிடைக்கும்னு சொன்னான். பத்திரிகைக்காரன் சொன்னான், ஊடகத்துறை சொன்னான், அண்ணாதுரை சொன்னார், சாராயத்தை கொடுத்து தமிழ்நாட்டு மக்களை சாகடிச்சு தான் நான் ஆட்சி நடத்தணும் என்றால் அந்த ஆட்சி இன்னையோட எனக்கு வேண்டாம் சொன்னது அண்ணாதுரை. நீ என்ன பள்ளிக்கூடம் ஈரோட்டில் படிச்ச, என்ன பள்ளிக்கூடம் கலாசாலை காஞ்சிபுரத்தில் படிச்ச, வந்த உடனே 71ல விட்டியே. இதேதான் எப்ப பார்த்தா இந்த திருட்டு பசங்க அரசியல்வாதிக்கு ஆட்சியாளனுக்கு பணம் இல்லை, பணம் இல்லை. என்னடா பணம் இல்லை? என்ன காமராஜ் 120 ரூபாயோட செத்தாராம், 9 வருஷம் முதல் மந்திரி, இந்திரா காந்தியை உண்டாக்குனவரு. ஒரே ஒரு வீடு இல்லை, ஒரு சதுரடி வீடு கூட அவருக்கு கிடையாது, வேற எதுவுமே இல்லை, எந்த பங்கும் இல்லை, எந்த சொத்தும் இல்லை, எந்த தகராறும் இல்லை. போயிட்டாரே, அவரை விட சாதிச்சியா? இழந்தியா? பாபுசி மாதிரி இழந்தியாப்பா? செத்தியா? என்ன பண்ணுனீங்க நீங்க? ஒண்ணுமே பண்ணாம செக்ஸ், பாலியல் தோன்ற சினிமா கதை வசனம் இதையே எழுதி எந்த பள்ளிக்கூடத்துல காமராஜ் ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி 7% மக்கள் படிச்சவங்க, காமராஜ் வந்து அவருடைய ஆட்சியில 37% மக்கள் படிச்சான்.
அவங்க படிச்சு கொஞ்சம், அதுதான் முதல் தலைமுறை படிச்சு வெளியே வந்தது. அதுக்கு அழகா எழுதுனான் கதை வசனம். நீ படிதாண்டா பத்தினியும் அல்ல, நான் முற்றும் துறந்த முனிவனும் அல்ல. நாடாவை அவிழ்த்து பாவாடை விரித்து பார் தெரியும் அங்கேதான் திராவிடம். நான் சட்டசபையிலேயே ஏங்க இது நாடா, இது மக்களா? நமக்கெல்லாம் மானம், ரோசம், வீரம், வெட்கம், சூடு, சொரண ஏதாவது இருக்கா? எதுவும் இல்லையே. இல்லைங்கிறதா இன்னைக்கு வரைக்கும் நிலைநாட்டுறோம். அதனால இதை பத்தி நான் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் கூட பேசலாம், நல்லாவே பேசுவேன். ஆனா அதெல்லாம் தேவையில்லை. நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், தயவு செய்து இங்க இருக்கிறவங்க எல்லாருமே தெளிவா முடிவு பண்ணுங்க. நான் பேசிட்டு போற ஆளு நான் கிடையாது. இந்த திட்டத்துக்காக தமிழ்நாட்டில் முழுமையான மது ஒழிப்பு வரணுங்கிறதுக்காக இங்க பேசிட்டு இங்க உட்கார்ந்தோன்னா இங்க இருந்தே தொடர் வேலை செய்தால், இந்த கூட்டு இயக்கங்கள் செய்தால், நான் இரவு பகல் 24 மணி நேரம் மாதம் பூரா வருஷம் பூரா உங்களோடயே இருக்கிறேன். நான் எங்கேயும் என் பிள்ளை பொண்டாட்டியை தேடி போல இருக்கிறாங்க, நல்லாவே இருக்கிறாங்க, அவங்கள தேடிலாம் போகல. பணம் சம்பாதிக்கணும், MABL படிச்சிருக்கிறேன், நல்லாவே தெரியும் பணம் எப்படிலாம் பண்ணலாம்னு தெரியும் நியாயமா. அதுக்கெல்லாம் எனக்கு தேவையில்லை, ஒன்னும் அள்ளிட்டு போக போறது இல்லை. சாவு என்பது எல்லாருக்கும் உறுதி. ஸ்டாலினுக்கு உறுதி, கருணாநிதிக்கு உறுதி, ஜெயலலிதாவுக்கு உறுதி, அலெக்சாந்தருக்கே உறுதியா இருந்து சொல்லிட்டு போனான். அலெக்சாந்தர் சொல்லிட்டு போறான், போய் படிச்சு பாருங்க, கூகுள்ல படிங்க, லாஸ்ட் டேஸ் ஆஃப் அலெக்சாந்தர்னு போடுங்க, வரிசையா வரும். இவ்வளவு உலகத்தையே வெற்றி கொண்ட இந்தியா வரைக்கும் வந்தான், ஒன்னும் முடியல. கடைசியில சாக போற நேரத்துல சொன்னா, இந்த ஊர்வலத்தில் அந்த சபை பெட்டியில் என்னுடைய கையை ரெண்டு வெளியே வச்சு நீங்க தூக்கிட்டு போகணும். ரெண்டாவது, என்னுடைய ஊர்வலத்தை ராணுவ தளபதி தூக்கப்படாது, 4 டாக்டர் தான் தூக்கணும். அப்புறம் இத்தனை நாடுகளை கொள்ளையடித்து, அப்பெல்லாம் பவுனு தான், இந்த நோட்டு காகிதம்லாம் கிடையாது, எல்லாம் பவுனு, இன்னும் வேற வேற, அவ்வளவு வச்சிருக்கோம் இல்லையா? என் பாடை போற வழி பூரா அள்ளி தெளிங்கடான்னா, என்னடா இந்த ஆளுக்கு பைத்தியம் முடிச்சு முடிச்சு போடுறது, வயசானே சாவ போறானே அப்படின்ட்டு, என்ன ஐயா நீங்க சொல்றபடி செய்யறோம், ஏன்னு சொல்லுங்க தயவு செய்துன்னு கேட்டான். சொன்னா அலெக்சாந்தர் சொன்னா இருக்கு படிங்க. மாபெரும் அலெக்சாந்தர் உலகே வெற்றி கொண்டவன், கடைசியில சாகும்போது எதுவுமே எடுத்துட்டு போக முடியாது, வெறுங்கையோடு தான் போறான். புதைக்க போறீங்கிறது மக்களுக்கு தெரியணும். எந்த மருத்துவம் பண்ணாலும், எவ்வளவு பெரிய மருத்துவம் பண்ணாலும் சாவை தடுக்க முடியாது. வைத்தியம் சும்மா தலைவலிக்கு தான் பண்ணலாம், அதுக்காக டாக்டர் தூக்கணும். எவ்வளவு பணம் இருந்தாலும் கடைசியில வரப்போறது இல்ல, அள்ளி எரடா அப்படின்னு சொன்னேன்னு சொல்லியிருக்கான். அதனால அருமை பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, நான் தயார், எந்த எல்லைக்கு போகவும் தயார், எதுக்கு வேணாலும் செய்ய தயார். முழுமையா இந்த நிமிஷத்துல இருந்து திட்டம் சொன்னாங்கன்னா நான் வர தயார்.
எனக்கு 15 ஏதோ பென்ஷன் ஓய்வூதியம்னு கொடுக்குறான், அதுல கூட கொஞ்சம் குறிப்பிட்ட அளவுக்கு செய்ய முடியும், செய்வேன். அதனால உங்ககிட்ட ஒரே ஒரு மந்திரம் தான், இது மட்டும்தான் என்னுடைய பேச்சு, வேற எதுவுமே கிடையாது. இந்த எதிர்த்து நிக்கிறது, போட்டி போடுறது, இவங்கள்ட்டெல்லாம் எதிர்த்து நம்மால ஒண்ணுமே பண்ண முடியாது, தூசாக்கிடுவான். நான் கேட்கிற ஒன்னே ஒண்ணுதாங்க, தமிழ்நாட்டில் மக்கள் தொகை, இந்தியாவில் மக்கள் தொகை பாதி பேருக்கு மேல பெண்கள், 37 லட்சமே என்னமோ அதிகமா இருக்கிறாங்க ஆண்களை விட. ஓட்டுல பாதி பெண்கள். நான் சொல்றேன், இன்னைக்கு இறங்கி இப்படியே வீடு வீடா அல்லது ஏதோ ஒரு ஊர்ல ஏதோ ஒரு மாவட்டத்துல ஒரு வீடு தோறும் வீடு தோறும் போறோம். இந்த 20 பேரு, இவரு இன்னும் யாரோ இன்னும் வராங்க. இனாமுல் ஹசன் 104 3 நாள் பயணம் பண்ணோம். கன்னியாகுமரியில இருந்து நானும் வந்தேன், நடந்தே வந்தோம். 103 நாள் நடந்தோம். 65 வயசுல, இன்னைக்கு 75. ஆனால் ஒண்ணுமே நடக்கல. தமிழ்நாட்டிலேயே அந்த நேரத்துல அரியலூர் மாவட்டத்துல செந்துறை ஒன்றியத்துல மட்டும் ஒரே ஒரு கடை கூட இல்லாம பெண்களை அடிச்சு உடைச்சாங்க ஐயா. டிவி கிவி தொலைக்காட்சி எங்கேயும் வந்து நீங்க பார்த்திருக்கலாம், அரியலூர் செந்துறை மாவட்ட ஒன்றியத்துல. அதனால நடக்கும், ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே என்பதில் எனக்கு ரொம்ப நம்பிக்கை உண்டு. பெண் மனது வைத்தால் ஆண் வைராக்கியத்தை விட 1000 பங்கு வைராக்கியம் நடந்தே தீரும். வீடு வீடா வரோம், பெண்களை மட்டுமே பார்த்து பேசுறோம். குடிகாரனை ஒதுக்கி அப்பா நீ நல்லா இரு, நான் வேணா வாங்கி தரேன் குடிச்சிட்டு சாப்பிடான்னு சொல்லிட்டு பெண்கள்கிட்டே போவோம், பெண்கள்கிட்டே பேசுவோம். அம்மா மது வேணுமா அம்மா? ஐயா வேணாம் ஐயா, வேணாம் வேண்டாம். எல்லாரும் அனுபவிச்சு பொங்கி நொந்து நூலா கிடக்குறாங்க. நாம போய் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ வேற எது வேணாலும் சொல்லணும். சாராயத்தை பத்தி யாருக்குமே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனாலதான் பேசவே வேண்டாம், என்ன நடக்கணுங்கிறத மட்டும் பேச சொல்லுங்கன்னு ஐயா கிட்ட சொன்னேன். யார் பேசினாலும் இதுதான் தெரியுமே. அதனால பெண்கள்கிட்ட போறோம், தெரு தெருவா போறோம், வீடு வீடா போறோம். எவர் வருவாரு, இன்னும் 20 பேர் சிவாஜி எனாமல் எல்லாம் வருவாங்க. அங்க உள்ள பெண்களும் வருவாங்க இல்லையா? மதுரையில இருந்து வராரு, திருநெல்வேலில இருந்து வராரு, கோயம்புத்தூர் கும்பகோணத்துல இருந்து வராருங்கும் போது அந்த ஊர் மக்கள், குறிப்பா பெண்கள், இவங்கெல்லாம் வராங்க, நாமளும் போகணும்னு 4 பேர் வருவாங்க. ஒரு தெருவுக்கு 5 பேரு, 10 தெரு எங்க ஊரு, 15 50 பேர் வருவாங்க. அடுத்த ஊரு வீடுதோறும் பிரச்சாரம். ஒரு வீட்டுக்கு 5 நிமிஷம் குறைஞ்சது உட்கார்ந்து சொல்றது. பேசி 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 அடுத்த ஊரு அடுத்த ஊரு அடுத்த ஊரு, யார் வேணாலும் பண்ண முடியும். எந்த இயக்கம் வேணாலும் பண்ணலாம், எந்த அமைப்பு வேணாலும் பண்ணலாம். இது ஒன்றும் ரகசியம் கிடையாது. அதனால ஊர்தோறும் பேசி பக்கத்து ஊருக்கு பேசி ஒரே ஒரு மாவட்டத்துல மட்டும் நடத்துவோம். ஒரு எக்ஸாம்பிள், ஒரே ஒரு மாவட்டத்தை எடுத்து செய்வோம். அப்போ அந்த மக்கள் அதுல எல்லார்ட்டையும் சொன்ன பிறகு ஒரே மாதத்துல ஒரு அரியலூர் மாவட்டம் மாதிரி சின்ன மாவட்டத்தை ஒரே மாதத்துல கவர் பண்ணிடலாம். அந்த பெண்களை எது முதன்மையான சாலையோ அங்க வந்து ரொம்ப சீக்கிரம் 2 நிமிஷம், வேற எதுவும் பேச மாட்டேன், இதை மட்டும் அனுமதிங்க.
ஒரு மாதத்துல 2 நாள் அல்லது 3 நாள், ஞாயிற்றுக்கிழமை ஏதோ ஒரு கிழமை காலையில ஒரு 7 மணிக்கு ரோட்ல வந்து நில்லுங்க. எங்க ஊர்ல 4000 பெண்களே இருப்பாங்க. 4000 பேர்ல ஒரு 400 பேர் இருந்தாலும் சரி, 40 பேர் இருந்தாலும் சரி, இந்த நில்லு ரோட்ல நின்று மதுவை ஒழிப்போம், மக்களை காப்போம். படிக்க வைக்க அரசா, குடிக்க வைக்க அரசா? தாலிக்கு தங்கமா, தாலி அறுக்க டாஸ்மாகா? மதுவை கொடுக்கும் அரசுதான் மக்கள் துரோக அரசாகும். இது மாதிரி கன்னியாகுமரியில இருந்து இன்னும் இதுல எழுதி பேசிக்கிட்டே தான் வந்தா 3 லட்சம் நோட்டீஸ் போட்டு கொடுத்தோம் மக்கள்கிட்ட வழி நெடுக. அதனால அருமை பெரியோர்களே, அப்படி பேசுனாங்கன்னா ஒரே மாவட்டம் போதுங்க, அடுத்த மாவட்டம்லாம் தானா பத்தி எரியும். அங்கங்க நொந்து போய் தான் இருக்கிறாங்க. அரியலூர் மாவட்டத்திலே வந்துருச்சு, நாம செய்யலன்னா கட்டாயமா வருவாங்க, நாம போகவே வேண்டாம். அதனால தானாகவே எரியும், தமிழ்நாடு எரியும், பத்திக்கிட்டு எரியும். இதுல தேர்தல்னு வரும்போது இவங்களே ஒரு இயக்கம், மது ஒழிப்பு மகளிர் கட்சி, மகளிர் முன்னேற்ற கட்சி, ஏதோ ஒரு கட்சி, மகள் தலைவர்ல இருந்து கடைசி தொண்டன் வரைக்கும் பொண்ணு தான். ஒரு பையன் கூட இவரெல்லாம் நிக்க கூடாது, நான்லாம் யாருமே வரமாட்டோம், ஆண்களே வாடை இருக்காது, பெண்கள் கட்சியே நில்லுங்க. போஸ்டர் வேண்டாம், சாராயம் வேணாம், பிரியாணி வேணாம், பெட்ரோல் வேண்டாம், எதுவுமே வேணாம். அக்கா நாம பெண்கள் கட்சி ஓட்டு போடுக்கா, மாமி ஏன் நம்ம பெண்கள் கட்சி ஓட்டுவோம், அப்பதான் சாராயம் அடியும். சூரிய இலை மாம்பழம் அருவா ஒண்ணுமே நடக்காது. அதனால நாம ஓட்டு போடுங்கன்னு ஒருத்தி ஒருத்திக்கு ஒரு ஒரு ஊர்லயும் சொன்னா போதும், வேற பிரச்சாரமே வேண்டாம், எதுவுமே வேண்டாம். 234 தொகுதியிலும் தமிழ்நாட்டில் பெண் எம்எல்ஏ மட்டும்தான் இருப்பாங்க, வேற யாரும் டெபாசிட் வாங்க மாட்டாங்க. பெண் 50 ஓட்டு, 30 ஓட்டாவது போடுவாங்க. ஆம்பளைல ஒரு மாதிரி 20 ஓட்டு போடுவோம், 50 ஓட்டு அந்த பெண் கட்சிக்கே கிடைக்கும். நாலு பேரா பிரிப்பான் அந்த கட்சிக்காரன்லாம், டெபாசிட் வராது. நம்புறீங்களா இல்லையா? என்னடா இவ்வளவு பெரிய ஆசையும் கனவு வச்சிருக்கிறேன்னு நினைப்பீங்க. இது நடக்கக்கூடியது நான் நினைக்கிறேன். எனக்கு சாதி மதம் கடவுள் எதுவுமே கிடையாது, எங்க அம்மா தான் எனக்கு கடவுள். எங்க அம்மா மேல சத்தியமா சொல்றேன், இது நாம முயற்சி பண்ணுனா இந்த வரப்போற தேர்தலுக்குள்ள இதை சாதிக்க முடியும். போய் கோரிக்கை கொடுக்கறது, கெஞ்சறது, மனு கொடுக்கறது, அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. அவன் நம்மளை தேடி வருவான், இந்த பெண்களை தேடி வருவான். அதனால அருமை பெரியோர்களே, தயவு செய்து மனசுல வைங்க, திட்டமிடுங்க. இன்னைக்கு பிரியறதுக்கு முன்னாடி நான் அவர்கிட்ட முன்னாடியே சொன்னேன், ஒரு அமைப்பு ஆயிக்கிறீங்க, அப்பப்பெல்லாம் இங்க மெட்ராஸுக்கு வர முடியாது, நீங்க வரவங்களெல்லாம் வச்சு என்ன அமைப்போ ஒண்ணு பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். அவர் என்ன மனசுல வச்சிருக்காரு தெரியாது. அதனால இனிமே வர நண்பர்கள் தயவு செய்து நாளைக்கு என்ன செய்ய போறோங்கிறது மட்டும் பேசுங்க. அழுக ஒப்பாரி கதையெல்லாம் எதுவுமே வேண்டாம், எல்லாருக்கும் தெரியும். தப்பு சொன்னா, நான் சொன்னதுல ஏதாவது தப்புன்னா தயவு செய்து கேளுங்க, இங்கதான் இருப்பேன். நன்றி, வணக்கம்.